மகிழ்ச்சியின் சத்தம் வழங்கும் அனுதின தேவ மன்னா.
Voice of Joy presents Daily Manna by Reverend A. Benedict.
Praise the Lord. God loves you so much. இன்றைய தேவ மன்னாவாக சங்கீதம் 6ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம். அக்கிரமக்காரரே, நீங்கள் எல்லோரும் என்னை விட்டு அகன்று போங்கள், கர்த்தர் என் அழுகையின் சத்தத்தை கேட்டார், கேட்டார். இன்றைய மன்னாவின் தலைப்பு அழுகையின் சத்தத்தை கேட்கும் தேவன். அழுகையின் சத்தத்தை கேட்கும் தேவன். அதற்கு முந்தின வார்த்தை சொல்லுகிறது 6ஆம் வசனத்திலே, என் பெருமூச்சினால் இளைத்து போனேன், ரா முழுவதும் என் கண்ணீரால் என் படுக்கையை மிகவும் ஈரமாக்கி என் கட்டிலை நனைக்கிறேன் என்று எழுதப்பட்டிருக்கிறது. ஆம், இங்கே பாரத்தோடு, துக்கத்தோடு, உடைந்த உள்ளத்தோடு அந்த பாவியான ஸ்திரீயானவள் கண்ணீர் விட்டு தன்னுடைய அளவற்ற கண்ணீரை ஆண்டவருடைய பொற்பாதத்திலே வடித்து அவருடைய பாதத்தை நனைத்தது போல, அவருடைய பாதத்தை கழுவினது போல, எங்கேயும் அருமையான தாவீது தன்னுடைய நிலையை இங்கே தெரிவிக்கிறதை பார்க்கிறோம். அவனை கேட்கிற அன்பான தேவச்சனமே, கண்ணீரின் ஜெபத்திற்கு எப்போதும் பதில் கொடுக்கிற தேவனாக நம்முடைய தேவன் இருக்கிறார். கண்ணீரோடு விதைக்கிறவர்கள் கம்பீரத்தோடு அறுப்பார்கள் என்று 126ஆம் அதிகாரத்திலே நாம் பார்க்கிறோம். கண்ணீரோடு யாரெல்லாம் விதைக்கிறார்கள், யாரெல்லாம் கண்ணீரோடு ஜெபிக்கிறார்கள், அவருடைய பாதத்திலே வந்து விழுகிறார்களோ, இந்த பாவியான ஸ்திரியை பாருங்கள். லூக்கா 7ஆம் அதிகாரத்தில் 37 38 வார்த்தைகளை வாசித்து பார்ப்பீர்கள் என்று சொன்னால், அங்கே அவள் ஆண்டவருக்கு பின்னாக வந்து நின்று அழுதாள். அவள் வடித்த அந்த கண்ணீர் துளிகளினாலே ஆண்டவருடைய பாதத்தை நனைத்தாள், கூந்தலினாலே துடைத்தாள், அவர் பாதத்தை முத்தமிட்டாள். பின்பு அவர் பாதத்திலே விலையேறப்பெற்ற வாசனை திரவியத்தை பூசினார்.
ஆம், கண்ணீரோடு விதைக்கிறவர்கள் கம்பீரத்தோடு அறுப்பார்கள். அன்னாளின் கண்ணீரை கண்டதினாலே ஆண்டவர் கண்ணீரோடு அவள் ஏறெடுத்த அந்த ஜெபத்தை கேட்டார். அடைக்கப்பட்டிருந்த கர்ப்பத்தை திறந்தார். ஆண்டவர் நினைவு கூர்ந்தார், அவளை நினைந்தருளினார் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். ஆம், அவளை நினைத்தருளினவர், ராக்கேலை நினைத்தருளினவர். உங்களையும் அவர் நினைத்தருளுகிற தேவனாயிருக்கிறார். உங்கள் மேலும் அவர் இரக்கமுள்ளவராயிருக்கிறார். உங்கள் மேலும் அவர் சிந்தையாயிருக்கிறார். அன்னாளின் ஜெபத்தை கேட்டவர் தாவீது தான் நெருக்கப்படுகிற வேளையிலே மிக அதிகப்படியான ஒரு நெருக்கத்திலே அவன் காணப்பட்ட போது அவனை சேர்ந்தவர்கள் அவனை கல்லால் எறிந்து கொலை செய்ய திட்டமிட்டவர்களாய் கல்லுகளை கையிலே எடுத்த போது அவன் வேறொன்றும் செய்யவில்லை. கர்த்தருக்குள் தன்னை திடப்படுத்திக் கொண்டான். அவனும் அவனோடு இருந்தவர்கள் தங்களிலே பெலனில்லாமல் போக மட்டும் அவர்கள் சத்தமிட்டு அழுதார்கள். ஆண்டவரை நோக்கி அபயமிட்டார்கள், அபயக்குரலை எழுப்பினார்கள். அழுகையின் சத்தத்தை கேட்டார், கண்ணீரை கண்டார். அவர்கள் ஏறெடுத்த விண்ணப்பத்திற்கு செவி கொடுத்து அந்த தண்டை பின்தொடர்ந்து சென்று இழந்து போன யாவற்றையும் மீட்டு கொண்டு வரும்படி செய்தார். எசேக்கியா ராஜாவுக்கு, நீர் இன்னும் கொஞ்ச நாளிலே மரித்து போவீர், உம்முடைய காரியங்களை நீ ஒழுங்குபடுத்தும் என்று சொன்ன போது அவன் சுவர்புறமாக திரும்பி அவன் அழுதான், கண்ணீர் வடித்தான். ஆண்டவரே, நான் எவ்வளவு உண்மையாயிருந்தேன், எவ்வளவு உத்தமனாய் நான் வாழ்ந்தேன் என்று சொல்லி அவன் சொன்ன போது செய்தியை கொண்டு வந்தவன் வாசற்படியை கூட தாண்டவில்லை. அதற்கு முன்னதாக அவனுக்கு இன்னும் மற்றொரு செய்தி அவனுக்கு வந்தது. நீ உடனே சென்று என்னுடைய தாசனுக்கு போய் சொல்லு, மேலும் நான் 15 ஆண்டுகளை அவனுக்கு நான் கூட்டி கொடுத்திருக்கிறேன் என்கிறதை அவனுக்கு தெரியப்படுத்த என்று சொன்னார். ஆம், கண்ணீரோடு விதைக்கிறவர்கள் கம்பீரத்தோடு அறுவடை செய்கிறார்கள், கம்பீரத்தோடு அறுக்கிறார்கள். நீ கேட்கிற அருமையான தேவச்சனமே, யாக்கோபு போராடினான், ராமுழுதும் போராடினான் என்று சொல்லிதான் நாம் ஆதியாகமத்திலே வாசிக்கிறோம். ஆனால் ஓசியா 12ஆம் அதிகாரத்திலே அங்கே இப்படி எழுதப்பட்டிருக்கிறது, அழுது கெஞ்சி அவன் போராடினான்.
அவன் போராடினான். எனவே யாக்கோபாய் சென்றவன் இஸ்ரவேலாய் திரும்பினான். இஸ்ரவேலாய் திரும்பினான். அநேகர்களுக்கு ஆசீர்வாதமாய் அவன் திகழ்ந்தான். நீ கேட்கிற அருமையான தேவச்சனமே, கண்ணீரோடு ஜெபியுங்கள். உங்கள் கணவருடைய ரட்சிப்புக்காக, பிள்ளைகளுக்காக, உங்கள் அயலகத்தாருக்காக கண்ணீரோடு ஜெபியுங்கள். நிச்சயம் உங்கள் பிரயாசத்திற்கு தக்க பலனை கர்த்தர் வைத்திருக்கிறார். நினைப்பதற்கும் எண்ணுவதற்கு மேலாக உன் காரியங்களை கர்த்தர் வாய்க்க பண்ணி உன்னை குணமாக்குவார் என்கிறதிலே, ரட்சிப்பார் என்கிறதிலே, உனக்கு ஆசீர்வாதத்தை அளிப்பார் என்கிறதிலே கொஞ்சம் சந்தேகம் இல்லை. நாம் ஜெபம் பண்ணுவோம். பரலோக பிதாவே, விண்ணுக்கு மண்ணுக்கு உரியவரே, அன்னாளின் ஜெபத்தை கேட்டீரே, பதில் தந்தீரே. தாவீதுடைய ஜெபத்திற்கு ஆண்டவரே உடனே பதில் கொடுத்த தேவன், எங்களுடைய இயலாமை நீக்குவீராக. நாங்களும் கண்ணீரோடு விதைக்கிறோம் ஆண்டவரே, கம்பீரத்தோடு நாங்கள் அறுக்கத்தக்கதாக எங்களிடத்திலும் ஆண்டவரே சோத்திரப்பா, நீ பலத்த கிரியைகளை நடப்பிக்க வேண்டும் என்று, உடைய மகிமையை விளங்க பண்ண வேண்டும் என்று, ஒரு அற்புதத்தை செய்ய வேண்டும் என்று நாங்கள் மன்றாடுகிறோம் அப்பா. யாரெல்லாம் என் ஆண்டவரே சோத்திர பிள்ளை பேற்றிற்காக ஆண்டவர் காத்திருக்கிறார்களோ, நோக்கி அழுது மன்றாடுகிறார்களோ, அவர்களுக்கு ஒரு பாக்கியத்தை தாருங்க ஆண்டவரே. ஆண்டவரே, எத்தனையோ வயதாகியும் என் மகளுக்கு ஒரு நல்ல ஒரு வாழ்க்கை துணை அமையவில்லை என்று சொல்லி யாரெல்லாம் நோக்கி எதிர்பார்த்துக் கொண்டிருக்கிறார்களோ, உம்மிடத்தில் இந்த பதிலை எதிர்பார்த்துக் கொண்டிருக்கிற நம்முடைய பிள்ளைகளுக்கு ஒரு அற்புதத்தை செய்யுங்கப்பா. உடைய வல்லமை விளங்க பண்ணுங்கப்பா. உடைய மகிமை விளங்க பண்ணுங்கப்பா. உடைய கரத்தில் எங்களை தாழ்த்தி அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம். பொறுப்படுத்திக் கொள்வீராக. இயேசு கிறிஸ்து நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.